விஜய் பற்றி பேசுவதை மொத்தமாக நிறுத்திய எடப்பாடி! காரணம் கையில் உள்ள சர்வே! இப்படி ஒரு பின்னணியா? news10 Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைப்பது குறித்த பேச்சுவார்த்தைகளை நிறுத்திவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து அதிமுக கூட்டணிக்கு விஜய் வரப்போவதாக மறைமுகமாக தெரிவித்து வந்த எடப்பாடி தற்போது அதை நிறுத்தியுள்ளார். விஜய் பற்றி பேசுவதையே அடியோடு கைவிட்டு உள்ளார் எடப்பாடி. இந்த முடிவு அதிமுக நடத்திய ஓர் உட்கட்சி ஆய்வுக்கு பிறகு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் பற்றி எடப்பாடி பழனிசாமி நடத்திய ஆய்விற்கு பிறகே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதிமுகவின் ஆய்வு முடிவுகளின்படி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இன்னும் வலுவான கட்சி கட்டமைப்பு அல்லது மாநிலம் தழுவிய தொண்டர் படைகள் இல்லை. நடிகர் விஜய் ஒரு திரைப்பட நட்சத்திரமாக பெரும் செல்வாக்கு பெற்றிருந்தாலும் கட்சிக்கு கட்டமைப்பு இல்லை. கட்சிக்கு பெரிய அளவில் வலுவான கிரவுண்ட் பணிகளை செய்ய ஆட்கள் இல்லை. அவரது அரசியல் கட்சிக்கு அனைத்து தொகுதிகளிலும் திறம்பட போட்டியிட தேவையான அடித்தள பணியாளர்களும் அனுபவம் வாய்ந்த வேட்பாளர்களும் போதிய அளவில் இல்லை என்று அந்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. அதிமுகவின் பல மாவட்ட அளவிலான தலைவர்கள் தவெகவின் அமைப்பு இன்னும் ஆரம்ப நிலையிலேயே உள்ளது என்றும் ஒரு பெரிய தேர்தலை எதிர்கொள்ள அது தயாராக இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆய்வு மேலும் சில முக்கிய குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டியுள்ளது. பல பகுதிகளில் தவெக இன்னும் வட்ட நகர செயலாளர்களையோ அல்லது உள்ளூர் குழுக்களையோ அறிவிக்கவில்லை. இது தேர்தல் சமயத்தில் ஒருங்கிணைப்பை கடினமாக்கும். இந்த தகவல்கள் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் வியூகத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. அவரது சமீபத்திய பயணங்களிலும் பொதுக்கூட்டங்களிலும் விஜய் அல்லது TVK பற்றி அவர் குறிப்பிடுவதை தவிர்த்து வருகிறார். முன்பு NDA பாணியிலான கூட்டணி குறித்து பேசும்போது அடிக்கடி விஜய் பெயரை குறிப்பிடாமல் மறைமுகமாக அவரை பற்றி குறிப்பிடுவது வழக்கம். கட்சி வட்டாரங்களின்படி வாக்குகள் அல்லது கள ஆதரவு ரீதியாக பெரிய பங்களிப்பு செய்ய வாய்ப்பில்லாத ஒரு கட்சியுடன் கூட்டணி அமைத்து எந்த அரசியல் ரிஸ்கையும் எடுக்க எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை. அதிமுக தலைவர்கள் தனது சொந்த கட்சியின் அடித்தளத்தை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தவும், வாக்காளர்களை குழப்பவோ அல்லது அதிமுகவின் பாரம்பரிய ஆதரவை பலவீனப்படுத்தவோ கூடிய எந்த கூட்டணியையும் தவிர்க்கவும் அவருக்கு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதை அந்த ரிப்போர்ட்டில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனால் விஜயின் வளர்ந்து வரும் பிரபலம் மற்றும் வரவிருக்கும் பொது நடவடிக்கைகள் கட்சியின் இமேஜை மேம்படுத்தும் என்ற நம்பிக்கையில் TVK உறுப்பினர்கள் உள்ளனர். இருப்பினும் அதிமுகவின் இந்த ஆர்வமின்மை TVK வலுவான தேர்தலுக்கு முந்தைய கூட்டணிகளை அமைப்பதை மேலும் கடினமாக்கலாம். தவெக தனித்து நிற்கும் சூழலை உருவாக்கலாம். தற்போது வரை தவெகவை நம்பாமல் தனியாக NDA கூட்டணியிலேயே தொடர எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள news10 Tamil சேனலை பின்தொடருங்கள்.